Tubetamil வணக்கம். உக்ரைனிய படைகள் ரஷ்யாவிற்கு உள்ளே 25 கிலோமீட்டர்கள் வரை பாய்ந்திருக்கின்றன. இந்த சம்பவமானது போரின் டைனமிக்கை புதிய ஒரு பாதையில் மாற்றப் போகின்றதா இல்லையா என்பது தொடர்பான ஆய்வுகள் வெளியாகி இருக்கின்றன. உக்ரைனுடைய கைவசம் ரஷ்யா என்கின்ற நாட்டினுடைய நிலப்பரப்பு சுமார் 350 சதுர கிலோமீட்டர் சிக்கி இருக்கின்றது. எப்படி ரஷ்யா உக்ரைனை கைப்பற்றி தன்னோடு இணைக்கின்றதோ அதுபோல உக்ரைன் ரஷ்யாவினுடைய நிலப்பரப்பை இணைக்க தொடங்கி இருக்கின்றது. இது போரின் புதிய பரிமாற்றம் என்று கூறுகின்றார்கள். ரஷ்யாவினுடைய குர்ஸ்க் பகுதியிலே தென்மேற்கு ரஷ்யாவிலே உக்ரைனிய படைகள் உள்நுழைந்திருக்கின்றன. இந்த சம்பவமானது இதுவரை மட்டுப்படுத்தப்பட்ட போர் என்று இருந்த இந்த தலையங்கத்தை இரண்டு நாடுகளுக்கு இடையிலான போர் என்ற இடத்திற்கு மாற்றக்கூடிய அபாயம் இருக்கின்றது. இதுவரை காலமும் உக்ரைன் சிறு சிறு தாக்குதல்களையும் ஆளில்லா விமானங்கள் மூலமான தாக்குதல்களையும் ரஷ்யாவிற்குள்ளே நடத்தி வந்தது. இப்பொழுது மிகப்பெரிய கனரக ஆயுதங்கள் இப்பகுதியில் இறக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் போர் ரஷ்யாவிற்குள் நுழைந்திருக்கின்றது. இதில் உள்ள சாதக பாதகங்கள் 4 விடயங்களை நிபுணர்கள் ஆய்வு செய்திருக்கின்றார்கள். உக்ரைன் இதுவரை தன்னை பாதுகாக்கவே தான் போரிடுகின்றேன் என்றும், தமது நிலங்களை ரஷ்யா ஆக்கிரமித்து விட்டது என்றும், அவர்களிடம் மேலும் நிலத்தை பறிகொடுக்காமல் இருப்பதற்கும் அவர்களை பின்தள்ளுவதற்குமே இந்த போர் என்று கூறி வந்தது. இப்பொழுது உத்தியை மாற்றி இருக்கின்றது. இந்த போரினுடைய வியூகம் மாறிவிட்டதா என்பது முதலாவது கேள்வி. ஏன் வியூகம் மாறியது என்பதற்கு இரண்டாவது பதில் வருகின்றது. உக்ரைனிய படைகள் இப்பொழுது பெரும் ஆபத்தை சந்தித்திருக்கின்றன. டொனெட்ஸ்க் பகுதியை முற்றாகவே இழந்துவிடக்கூடிய அளவிற்கு பின்தங்கிய நிலையில் இருக்கின்றன. இதனால் கவனத்தை திசை திருப்புவதற்காகவும் ரஷ்யாவினுடைய தாக்குதல் வேகத்தை திசை மாற்றுவதற்காகவும் இவ்வாறான ஓர் உத்தியை செய்திருக்கின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. ஆனால் இதனுடைய விளைவு என்ன ஆகும் என்று அடுத்த தகவல் கூறுகின்றது. உக்ரைனிய படைகள் முன்னரங்கத்தை தடுப்பதற்காக தங்களுடைய குறைந்த படைகளை வைத்து போராடி கொண்டிருக்கின்ற பொழுது, இப்பொழுது படையணியினரை ரஷ்யாவிற்கு உள்ளே அனுப்புகின்ற பொழுது படை பற்றாக்குறை வரும். இதனால் முன்னரங்கமானது மேலும் தோல்வியடைந்து பின்வாங்கி ரஷ்யாவிடம் விட்டுக் கொடுக்க வேண்டிய நிலை வரும். எனினும் இந்த வேலையை அவர்கள் எதற்காக செய்திருக்கின்றார்கள் என்பதற்கான இரண்டாவது விளக்கம், இப்படி உள்ளே நுழைந்தால் ரஷ்யர்களுக்கு பயம் ஏற்படும். இதை அடிப்படையாக வைத்தாவது ரஷ்யாவுடன் ஒரு பேச்சுவார்த்தையை தொடங்க முடியுமா என்று அவர்கள் முயற்சிப்பதற்காக இப்படி செய்திருக்கின்றார்கள் என்பது இரண்டாவது விளக்கமாக இருக்கின்றது. மூன்றாவது விளக்கம் என்ன? மேற்கு நாடுகள் இனி நிம்மதியாக உறங்க முடியாத சூழ்நிலை வரும். உக்ரைனுக்கு உதவி செய்கின்ற பொழுது அரை மனதுடன் தான் அவர்கள் உதவி செய்தார்கள். இப்பொழுது உக்ரைன் உறங்கி கிடந்த சிங்கத்தினுடைய மூக்கில் தும்பை விட்டது போன்ற ஒரு வேலையை செய்துவிட்டது. ரஷ்யா துடித்தழுகின்ற பொழுது அதனுடைய பாதிப்புகள் எங்காவது மாறி வெடித்துவிடும் என்பதனால் மேற்கு நாடுகள் படுக்கையை விட்டு துள்ளி எழும்ப வேண்டும், உக்ரைனுக்கு அதிக உதவிகளை வழங்க வேண்டும் என்பது எப்படி அமெரிக்காவை கைவிட்டு இஸ்ரேல் தறிகட்டு தன்வழியில் சென்றதோ அதுபோல உக்ரைனும் பாய்ந்திருக்கின்றது. தரைகட்டு சென்ற இஸ்ரேலுக்கு மேலும் உதவிகளை வழங்கி அமெரிக்கா அதை காப்பாற்ற முயற்சி எடுத்திருக்கின்றது. இஸ்ரேலை காய்வட்டி விட முடியாத நிலை அமெரிக்காவிற்கு. அதுபோல உக்ரைனும் தரிகட்டு செல்லுமாக இருந்தால் உக்ரைனை கைவிட முடியாத நிலையில் மேற்கு நாடுகள் இருக்கின்றன என்பது உக்ரைனுக்கு தெரியும். அதனால் பாய்ந்திருக்கின்றார்கள். இது மேற்கு நாடுகளுக்கு புதிய தலைவலியாக மாறியிருக்கின்றது. ஒரு காலத்தில் தமக்காக வேலை செய்தவர்கள் பல்டி அடித்தால் வருகின்ற ஆபத்து பெரும் ஆபத்தாகும். நான்காவது கேள்வி, இந்த போரானது இதுவரை 2.5 வருடங்கள் ஆகிவிட்டது. 2.5 வாரங்களில் முடிப்போம் என்று புறப்பட்ட ரஷ்யா இப்பொழுது இந்த போரை முடிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கின்றது. இதை ரஷ்யா எப்படி பார்க்க போகின்றது என்பதுதான் கேள்வி. ரஷ்யா பார்ப்பதை பொறுத்து தான் இந்த தாக்குதலினுடைய பெறுமதி என்ன என்பது தெரிய வரும். ரஷ்யாவை பொறுத்தவரையில் இந்த தாக்குதலை முறியடிப்பதற்கான நடவடிக்கைகளை அது முன்னெடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவிற்கு இது கவலையை ஏற்படுத்தி இருப்பதாக இன்னொரு செய்தி கூறுகின்றது. உக்ரைனிய படைகள் வந்த 25 கிலோமீட்டர்களில் இருந்து மேலும் 70 கிலோமீட்டர் தொலைவில் ரஷ்யாவினுடைய பாரிய அணுசக்தி நிலையம் இருக்கின்றது. எப்படி உக்ரைனினுடைய அணுசக்தி நிலையத்தை ரஷ்யா கைப்பற்றியதோ அதுபோல ரஷ்யாவினுடைய அணுசக்தி நிலையத்தை கைப்பற்றி உடைப்பார்களாக இருந்தால் அது அணுகுண்டு வெடித்தது போன்ற நிலை வரும். இதனால் ரஷ்யா கலக்கமடைந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இப்படி இந்த சதுரங்க ஆட்டத்திலே 4 புள்ளிகள் வந்திருக்கின்றன. இப்படி ஒரு நிலை வரும் என்பது ரஷ்ய அதிபருக்கு தெரியும். அதற்காக அவர் போட்டு வைத்திருக்கின்ற வியூகத்தை இனி தன்னுடைய அறையில் இருந்து வெளியே எடுக்க போகின்றார். அதைத்தான் மேற்கு நாடுகள் பார்த்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.